வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கேட்டிருந்தீங்க, பெண்வழிச்சேறல் அப்படின்னு ஒரு அதிகாரம். அதோட அர்த்தம் என்ன, இன்னைக்கு அது எந்த அளவுக்கு பொருந்தும்னு தெரிஞ்சுக்க நீங்க ஆர்வமா இருக்கீங்க. சரி, வாங்க இத பத்தி கொஞ்சம் அலசுவோம். முதல்ல இந்த பெண்வழிச்சேறல் அப்படிங்கிற அந்த சொற்றொடரே அதுவே கொஞ்சம் யோசிக்க வைக்குது இல்லையா? இதோட நேரடி பொருள் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆமா, அதோட நேரடி அர்த்தம்னு பார்த்தா பெண்ணோட வழியில போறது அல்லது பெண் சொல்றதை கேட்டு நடக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா இதுல விஷயம் என்னன்னா, வரலாற்று ரீதியா அல்லது நம்ம பாரம்பரியத்துல பார்த்தா இதுக்கு சில சமயம் ஒரு எதிர்மறையான பார்வை இருந்திருக்கு.
ஓ, அப்படியா? எதிர்மறையாவா?
ஆமா. அதாவது ஒரு ஆண் வந்து தன்னோட சுய சிந்தனையை விட்டுட்டு முழுக்க முழுக்க ஒரு பெண்ணோட கட்டுப்பாட்டுல இயங்குறது, இல்ல அவங்க சொல்றத மட்டுமே கேட்டு நடக்கிறது, அது வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருந்தது. அந்த பின்னணியை முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம இன்னைக்கு இதை எப்படி பார்க்கலாம்னு யோசிக்க முடியும்.
சரி சரி, அந்த பழைய பார்வை அப்படி இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனா நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு நாம இந்த அதிகாரத்தை எப்படி எடுத்துக்கலாம்? இதுக்கு இப்ப என்ன முக்கியத்துவம் இருக்கு? இதுல இருந்து அதாவது நாம கத்துக்கிறதுக்கு ஏதாவது நல்ல விஷயம் இருக்குதா?
நிச்சயமா இருக்கு. இதோட நவீன கால பொருத்தப்பாட்டை பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஒரு சுவாரஸ்யமான கோணம் கிடைக்குது பாருங்க. அதாவது உறவுகள்ல ஒருதலைபட்சமான ஆதிக்கத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பரந்த அர்த்தத்தை இதுல இருந்து நாம எடுக்கலாம்.
ஓஹோ, இது சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, இது வெறும் கணவன் மனைவி உறவுக்கு மட்டும் இல்ல, எந்த ஒரு நெருக்கமான உறவுக்கும் இது பொருந்தும். ஒருத்தரோட ஆதிக்கம் மட்டுமே மேலோங்கி மத்தவங்களோட கருத்துக்கோ சுயமரியாதைக்கோ இடம் இல்லாம போற நிலைமையை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம்னு தோணுது.
இது பெரிய பார்வை மாற்றம் மாதிரி தெரியுதே. அப்போ ஒரு குறிப்பிட்ட பாலினத்தோட ஆதிக்கத்தை மட்டும் சொல்லாம எந்த உறவுலையும் அந்த சமநிலை தப்புது பாருங்க. அதாவது ஒருத்தர் இன்னொருத்தரை ரொம்ப கட்டுப்படுத்துறாங்கன்னா அத வள்ளுவர் அப்பவே சொல்ல வர்றாருன்னு சொல்றீங்களா?
அதேதான், கரெக்ட். வள்ளுவர் பொதுவாவே வாழ்க்கையில சமநிலை, அறம் பத்தி பேசுறவர் தானே.
ஆமா ஆமா.
அதனால இதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோன்னா, இந்த அதிகாரத்துல வள்ளுவர் சொல்ற சில விஷயங்கள் ஒரு குடும்பத்தோட இல்ல ஒரு தனிநபரோட நல்வாழ்வு, அவங்களோட புகழ், இதையெல்லாம் பாதிக்கக்கூடிய சில செயல்களை பத்தின ஒரு எச்சரிக்கையா கூட இருக்கலாம். கண்மூடித்தனமா ஒருத்தர் சொல் கேட்டு நடக்கிறதுனால வர்ற விளைவுகள். அத அவர் சொல்றாரு. இங்க பெண் அப்படிங்கிற வார்த்தை ஒருவேளை ஒரு உதாரணமா பயன்படுத்தியிருக்கலாம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற அடிப்படை தத்துவம் என்னன்னு பார்த்தா, எந்த உறவுலையும் நம்ம பகுத்தறிவை இழந்து ஒருத்தரோட ஆதிக்கத்துக்கு முழுசா கட்டுப்பட்டு போறது ஆபத்துன்னு சொல்றாரு.
ஆமா, அது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
அது வந்து தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். தனிமனித வளர்ச்சி கூட தடைபடலாம். பரஸ்பர மரியாதை, ஒரு கலந்து பேசுறது, இதெல்லாம் இல்லாம போயிடும்.
அப்போ நீங்க ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கு இது ஒரு நல்ல பதிலா இருக்கு. அதாவது இந்த பெண்வழிச்சேரல் அதிகாரத்தை நேரடி அர்த்தத்திலேயோ இல்ல பழைய விளக்கத்திலேயோ மட்டும் பார்க்காம இன்னைக்கு உங்களுடைய உறவுகள்ல சமநிலையை எப்படி வச்சுக்கிறது, ஒருத்தரோட ஆதிக்கத்தை எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கலாம்.
சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் இதுதான். உங்களோட எல்லா உறவுகளையும், அது கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளை, நட்பு, எதுவா வேணா இருக்கலாம், கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அங்க ஒரு ஆரோக்கியமான பரஸ்பர கலந்துரையாடல் இருக்கா, இல்ல ஒருத்தரோட கை ஓங்கி மத்தவங்களோட கருத்துக்கும் உணர்வுக்கும் இடம் இல்லாம போகுதான்னு யோசிக்கணும்.
சுய விழிப்புணர்வு முக்கியம்னு சொல்றீங்க.
ரொம்ப முக்கியம். நீங்க மத்தவங்களை எப்படி வழி நடத்துறீங்க, அதே சமயம் மத்தவங்களோட வழிகாட்டுதலை நீங்க எப்படி ஏத்துக்கிறீங்க, இதுல ஒரு சமநிலை தேவை. எல்லா முடிவுகளும் ரெண்டு பேரோட நலனையும் மனசுல வச்சு எடுக்கணும்.
ஆஹா, திருக்குறளோட இந்த அதிகாரம் ஒரு பழமையான கருத்தா இருந்தாலும் அது சொல்ற அந்த அடிப்படை கொள்கை, உறவுகள்ல சமநிலை, பரஸ்பர மரியாதை, இன்னைக்கும் ரொம்பவே முக்கியமா இருக்கு. இது நம்மளோட தனிப்பட்ட உறவுகளை பத்தி இன்னும் ஆழமா சிந்திக்க ஒரு வாய்ப்பை தருது.
நிச்சயமா. இது இன்னொரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. உங்க வாழ்க்கையில காதலுறவுகளை தாண்டி யோசிச்சு பாருங்க. உங்க நட்புல, குடும்பத்துல, ஏன் வேலை செய்யற இடத்துல கூட இந்த ஆதிக்கத்தை தவிர்த்தல் அல்லது சமநிலை அப்படிங்கிற கருத்து எப்படி வெளிப்படுது? ஒருத்தர் மேல ஆரோக்கியமா செல்வாக்கு செலுத்துறதுக்கும் அடுத்தவங்கள அடக்கி ஆள்றதுக்கும் நடுவுல ஒரு மெல்லிய கோடு இருக்கு இல்லையா? அது எங்க இருக்கு? இதை நீங்க யோசிச்சு பார்க்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.